Welcome to Aishwarya Silks friends. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடையில் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தீபாவளிக்கு நியூ அரைவல்ஸ் வந்துட்டே இருக்குது. அதில் இன்றைக்கி உங்களுக்கு நான் டசர் கலெக்ஷன் சாரீஸ் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கடையோட லொக்கேஷன் சொல்லிடுறேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு போகிற வழியில் மாட்டுத்தாவணிக்கு பக்கத்தில் அம்மா மெஸ்க்கு ஆப்போசிட் லேண்டில் இருக்கக்கூடிய பில்டிங்கில் நாலாவது பில்டிங்கில் நம்ம இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டசர் கலெக்ஷன். இதில் நான் ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரெட் ரெட்டில் ஆஷ் கலர் காம்பினேஷன். இதோடைய முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைனில் வந்துடும். உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் உங்களுக்கு புட்டா வந்துடும். பார்டர் பாருங்கள். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ப்ளூ கலர், நல்ல ஒரு sandal colour, dark green colour, purple colour. இதெல்லாமே உங்களுக்கு மல்டிபிள்ஸ் கேட்டாலும் நம்ம கிட்டக்க கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம கடையில் தீபாவளி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்த கலெக்ஷன்ஸில் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாகவே ஜரி. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். இதோடைய உடம்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புட்டா தான். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ, எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் தான் வரும். நல்ல பிங்க்கு, ஒரு க்ரீன். இந்த சாரீஸ்லாம் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டெஸ்பேச் பண்ண காத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.